நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றியம் நாட்றம்பள்ளி தாலுகா சோமநாயக்கன்பட்டி ஊராட்சியில் ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் திராவிட பொங்கல் சமூக நீதிக்கான கிரிக்கெட் போட்டி துவக்க விழா ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் SKS Satishkumar கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியை துவக்கி வைத்தார்கள். இதில் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட 10 கிரிக்கெட் அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசு ரூபாய் 10,000 இரண்டாம் பரிசு ரூபாய் 7,000 மூன்றாம் பரிசு ரூபாய் 5,000 நான்காம் பரிசு ரூபாய் 3,000 மற்றும் கோலப் போட்டியில் பங்கு பெறும் அனைத்து மகளிர்களுக்கும் பரிசுகள் வழங்க உள்ளனர். கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் மாவட்ட அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்வார்கள். உடன் ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் புகழேந்தி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் வேல்முருகன், பொதுக்குழு உறுப்பினர் சத்யநாராயணன், ஒன்றிய விளையாட்டு அணி நிர்வாகிகள் பிரபு, அசோக்குமார், ரித்திக் ஷா, மஞ்சு, சந்தோஷ்குமார், சிங்காரவேல், கணேசன் மற்றும் உள்ளாட்சி பிறந்தவர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.